Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு நிறைய அப்டேட்ஸ் இருக்குது, என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமாங்க. முக்கியமான அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஃபோன் லைவாக கையில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற லீக் வந்திருக்கு. ஜியோவோட ஏஜிஎம் மீட்டிங் இன்னைக்கு நடந்திருக்கு. அதில் தாறுமாறான நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. நூறு ஜிபி வரைக்கும் ஃப்ரீயாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயில். அது போக ஜவுமிலேருந்து ஒரு புது ப்ராசர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அதை பற்றின டீட்டெயில். இன்னமும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட் போட்லேருந்து. போட் அவங்களோட வாட்சஸை அதிகமாக லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில் அதிகமாக வாட்ச் சேல் பண்ணுறதுனா அவங்க தான் அப்படின்றதுல மாற்றமே கிடையாது. இப்படி இருக்கும்போது போட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாஸ்டர் கார்டோட ஒரு கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு தெரியுமா? டேப் டு பே கொண்டு வரதுக்காக. அதாவது நீங்கள் வாட்சை கட்டியிருக்கீங்க, எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, உங்கள் வாட்சை தட்டுன உடனே அதில் பே ஆயிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆப்ஷனை கொண்டு வரதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சைன் பண்ணியிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில் கிடைஞ்சிருக்கு. குறிப்பாக மேஜரான பெரிய பெரிய பேங்க்ஸோட டைப் பண்ணியிருக்காங்களாம். ஸோ பெரிய பெரிய பேங்க்ஸில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா உங்களால் இந்த டேப் டு பே ஆப்ஷன் உங்கள்கிட்ட மாஸ்டர் கார்டு இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து லான்ச் பண்ண போகிற போட் வாட்சை யூஸ் பண்ணி உங்களால் பண்ண முடியும். மேக்ஸ் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மோட்டோவோட ரேசர் ஃபிஃப்டி இந்தியாலாம் லான்ச் ஆக போகுது. ஆமாம், வர ஒன்பதாம் தேதி, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அடுத்தடுத்து என்னென்ன மொபைல் லான்ச் ஆக போகுதுன்னு உங்களுக்கு தெரியலனா லிங்க் ஐ பட்டன்ல இருக்கும், அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல்லாம் உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சஸ்க்கான OLED display, ninety hertz OLED display ஃப்ரண்ட்லேயே இருக்க போகுது. எப்பவுமே உள்ளதான் ஒரு நல்ல ரிஃப்ரெஷ் ரேட் உள்ள டிஸ்பிளே பார்ப்போம். இங்கே ஃப்ரண்ட்லேயே ஒரு பெரிய நைன்டி ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட் உள்ள டிஸ்பிளே கொடுக்குறாங்க. உள்ள சிக்ஸ் பாயிண்ட் நைன் இன்ச்சஸ்க்கான டிஸ்பிளே இருக்க போகுது. மீடியாடெக்கோட Dimensity seven three double zero X அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராசர் கொண்டு வராங்க. இங்கே பேட்டரியும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க. நாலாயிரத்தி இரநூறு எம்ஏஹெச் பேட்டரியோட இந்த டைம் ஒன் மோட்டோவோட மோட்டோ ஜி ஃபிளிப் வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அடுத்து கூகுளோட ஜெமினி ஏஐலேருந்து ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜிமெயில் யூஸ் பண்ணுறவங்களுக்காக. நீங்கள் ஜிமெயில் பார்க்கும்போது மேலே ஜெமினிக்காக தனி ஐக்கான் வரப்போகுது. ஸோ இதை யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை ஏஐ செஞ்சு கொடுத்துரும். உதாரணத்துக்கு ஏதாவது மெயில் டைப் பண்ணோம் அப்படின்னா, அல்லது நீங்கள் ரீட் பண்ணாத மெசேஜஸ் எது அப்படின்றத தனியாக எடுத்து காமிக்கணும்னா, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கேட்டு இந்த மாதிரியான மெயில்ஸை மட்டும் எடு அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரியான மெயில்ஸ் எல்லாம் ஏஐ யூஸ் பண்ணி இந்த ஜெமினி ஒர்க் ஆக போகுது. ஸோ மெயில்ஸை அதிகமாக ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அடுத்து ஐஃபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் பற்றி ஒரு டீட்டெயில் வந்திருக்குங்க. குறிப்பாக இது வந்து ஒரு நல்ல பெரிய லீக்ஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஐஃபோன் சிக்ஸ்டீன் தான் லான்ச் ஆக போகுது. அதுக்குள்ளே ஐஃபோன் செவன்டீன் பற்றி நிறைய லீக்ஸ் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோன் செவன்டீன் ப்ரோ தான் இது வரைக்கும் வந்ததுலேயே ஒரு பெரிய ரேமோட வரப்போகிற வேரியண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அதிகபட்சமான பன்னெண்டு ஜிபி ரேமோட வரப்போகுதான். ஆண்ட்ராய்டு யூசருக்கு இது வந்து நார்மலாக தெரியலாம். ஆனால் ஐஃபோன் இது வரைக்கும் மேக்ஸே எயிட்டி ஜிபி ரேம் தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பன்னெண்டு ஜிபி அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். எதுக்காகனா அவங்களோட ஏஐக்காக தான் இந்த மெயின் அந்த ரேம் அப்டேட் பண்ணுறாங்கன்னு தெரிய வருது. இது போக அவங்க வந்து பெரிய வேப்பர் சேம்பர் கொடுக்க போறாங்களாம், இன்னுமே கூல கூலிங்கை வந்து அதிகமாக ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக.
இதே மாதிரி பேஸ் வேரியன்ட்ஸ்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி ரேமும் சின்ன கிராஃபைட் கூலிங் டெக்னாலஜியும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. ஸோ அது அடுத்த வருஷம் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகிற ஐஃபோனில் தான். அடுத்து டெக்னோலேருந்து ஒரு புதுசாக மொபைலோட வீடியோ மட்டும் காமிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு கான்செப்ட் ஃபோனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 நல்லா இருக்கு. இது வந்து ஒரு ட்ரை ஃபோல்ட் மொபைலாக வருது. அதாவது மூணாக மடிச்சு வைக்கிற மாதிரியான ஒரு ஃபோல்டபுள் ஃபோன். இங்கே இதை விரிச்சோன்னு வைங்களேன், டிஸ்பிளே சைஸ் ஆல்மோஸ்ட் பத்து இன்ச்சஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு டேபை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மொபைல் ஃபார்மில் ஒரு டேபை யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஸ்லிம்மாக டிசைன் பண்ணியிருக்கிறதுனால அதை மூணாக மடிச்சாலும் ஒரு நார்மல் ஃபோன் மாதிரி இருக்க போகுது. டேபாக தேவைப்படுது அப்படின்னா டக்குன்னு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு பத்து இன்ச் டேப் ஆயிர போகுது. ஸோ அதனால வந்து நிறைய பேருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதனோட ஹிஞ்சை ரொம்பவே ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இதனால நமக்கு ஏற்ற மாதிரியான பொசிஷனில் வச்சு அதை யூஸ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஒரு லேப்டாப் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா நம்ம இந்த பக்கம் பார்க்குற டிஸ்பிளேயை அந்த பக்கம் வியூ பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இது ஒரு கான்செப்டாக தான் வருது. ஏற்கனவே Xiaomi work பண்ணிட்டு இருக்காங்க, Huawei work பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ டெக்னோவும் ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இந்த மாதிரியான ஃபோன்ஸ் வரும்போது விலை கம்மியாக வந்ததுன்னா கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும். இன்னைக்கு ஜியோவோட ஏஜிஎம் மீட்டிங் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஜியோ அவங்களோட கிளவுட் ஏஐ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிளவுட் ஸ்டோரேஜ் முழுக்க முழுக்க ஒரு ஃபுல் செக்யூரான ஸ்டோரேஜாக இருக்க போகுது. ஜியோ யூசர்ஸ்க்கு இதை நூறு ஜிபி ஃப்ரீயாக தரப்போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோட்டோஸ், வீடியோஸ் நமக்கு தேவையானது எல்லாத்தையும் அதில் தூக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஃப்ரீ ஸ்டோரேஜ், கிளவுட் ஸ்டோரேஜ் அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்கு. பிரச்சனை எங்க தெரியுமா வரும்? ஜியோ அப்படின்றனால கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நம்ம நூறு ஜிபி ஸ்டோரேஜ் நிறைச்சி வச்சிருப்போம். திடீர்னு ஐம்பது ஜிபி தான் தருவோம், மீதி ஐம்பது ஜிபி கிடையாது அப்படின்னா அந்த ஐம்பது ஜிபி உள்ள டேட்டா வாலி இல்லைன்னா அதுக்காக காசை கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே தான் பண்ண போறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. நூறு ஜிபி மேலே ஸ்டோர் பண்ணும்போது அமௌண்ட் கட்டினா போதும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பின்னாடி எப்படினாலும் மாறலாம். அதே மாதிரி இது வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜியோ ஓஎஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஜியோவோட செட்டா பாக்ஸ்க்காக ஜியோ ஓஎஸ். ஸோ இது சீக்கிரமா அப்டேட்ல வரும்னு நினைக்கிறேன். இது வந்தது அப்படின்னா உங்களுக்கு four K H D R support பண்ணும், டால்பி விஷன் சப்போர்ட் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸும் கிடைக்கும். அதுவும் நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் இந்த மாதிரியான ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கூடவே ஜியோ டிவி பிளஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப் ஆப்பும் வந்திருக்கு. ஸோ இதுல எண்ணூறு பிளஸ் டிவி சேனல்ஸை ஹெச்டியில் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து இதை பற்றின மேலும் அப்டேட்ஸ் கிடைக்கல. இது வந்து ஒரு லைவ் டிவியாக தான் வரப்போகுது. அதாவது இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி நம்ம டிவி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டிவி அப்ளிகேஷனாக தான் வரப்போகுது. சேனல் சேஞ்ச் பண்ற மாதிரி இன்டர்ஃபேஸ்லாம் ரொம்ப சுலபமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர நம்ம லைவ் டிவியை நமக்கு தேவையான மாதிரி பாஸ் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ப்ளே பண்ணி விட்டுக்கலாம், அந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்பவே இருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா நவம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து லான்ச் ஆகலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். அடுத்து விவோட விவோ டி த்ரீ அல்ட்ரா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த மொபைல் எப்போ லான்ச் ஆகும், என்ன ஸ்பெக்ஸோட இருக்கும், நிறைய டீட்டெயில் வந்திருக்கு. விவோட டி த்ரீ அல்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாக்ஷிப் ஃபோனா வரப்போகுதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கர்வ்ட் ஆமுலட் டிஸ்பிளே தான் கொடுக்க போறாங்க. ஏன்னா இதுல one point five K curved AMOLED display இருக்க போகுது.
நாலாயிரத்தி ஐநூறு நிட்ஸ் பிரைட்னஸோட கூடவே உங்களுக்கு ஐபி சிக்ஸ்டி எயிட் ரேட்டிங் இருக்க போகுது. இது தவிர ப்ராசர் ரொம்ப முக்கியம். மீடியாடெக்கோட Dimensity nine two double zero plus அப்படின்ற ப்ராசர் இருக்க போகுது. இதனோட அன்டுடு ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்துக்கும் மேலே இருக்கு. அப்படி பார்த்தோம்னா இந்த ப்ராசர் ஆல்மோஸ்ட் ஸ்னாப்டிராகனோட எயிட் ஜென் டூ இந்த ப்ராசருக்கு ஈக்குவலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ப்ராசராக இருக்கும். செப்டம்பர்லேயே லான்ச் ஆகும்னு சொல்றாங்க. இவங்க இந்த லீக்ஸ் மட்டும் உண்மையா இருக்கிற பட்சத்தில் இது வந்து தரமான பட்ஜெட் ஃபிளாக்ஷிப் அப்படின்ற சீரியஸ்ல வர விவோட ஒரு ஃபோனா இருக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். செப்டம்பர்ல லான்ச் ஆகுது. Xiaomi இப்போ அவங்களோட அஃபீஷியலான எஸ்ஓசில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே நம்ம வந்து ஹுவாவேயோட கிரண் ஓஎஸ் பார்த்துருக்கோம், சாம்சங்கோட எக்ஸினோஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி அதிகமாக பார்க்குறது மீடியாடெக் ஸ்னாப்டிராகன். ஸோ இப்படி இருக்கும்போது Xiaomi அவங்களோட ஓஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதுல யூனிசாக்கோட ஒரு ஃபைவ் ஜி மோடம் யூஸ் பண்றாங்களாம். டிஎஸ்எம்சியோட பார்ட்னர் பண்ணி இந்த ஓஎஸை உருவாக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இதனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஸ்னாப்டிராகனோட எயிட் ஜென் ஒனுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Xiaomiயோட ஓஎஸ் அப்படின்றனால ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் லோவஸ்ட் ப்ரைஸ்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. புதுசாக மார்க்கெட்டில் வரனால இதோட வர மொபைலையும் விலை கம்மியாக தான் எடுத்து வருவாங்க. ஒருவேளை நல்லா சஸ்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு புது ப்ராசர் கிடைக்கும். ஸோ இதனால ஒரு நிறைய நல்ல மொபைல் கம்மி ப்ரைஸில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இந்த நியூஸ்லேயே எனக்கு ஃபேவரட் நியூஸ்னா இதுதாங்க. ஹானர்லேருந்து ஒரு புது லேப்டாப்பை லான்ச் பண்ண போறாங்களாம். இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப் டிராகன் பவர் லேப்டாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, ஸ்னாப் டிராகனோட ஸ்னாப் டிராகன் எலைட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆம் பேஸ் ப்ராசரை கொஞ்ச நாள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது அப்படியே ஆப்பிளோட ஆப்பிள் எம் ஒன் எம் two அந்த சீரியஸ் சிப்செட் மாதிரியே இருக்கும். ஸோ ரிவ்யூஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தாறுமாறாக இருந்தது. பர்ஃபார்மன்ஸ் செமையாக இருக்குது, மேக்கோட எம் த்ரீக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ரிவ்யூஸ் வந்துருந்தது. ஸோ இப்படி இருக்கும்போது இதே ப்ராசரோட ஹானர் ஒரு லேப்டாப்பை இந்த வருஷம் லான்ச் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இதனோட பிரச்சனை என்னவா இருக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் விலை ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. ரெண்டாவது இதுக்கான சாஃப்ட்வேர்ஸ். ஆமா, இப்போ இன்டெல் ஏஎம்டியில் யூஸ் பண்ணிட்டு இருக்க அதே சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக அதை போர்ட் பண்ணி கொண்டு வரணும். ஸோ அதுக்கான டைமிங் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. நிறைய லேப்டாப்ஸ் வந்தது அப்படின்னா அது மாறிடும். ஆனால் மேஜர் பாசிட்டிவாக இருக்க போது பேட்டரி லைஃப். ஆமாம், பேட்டரி லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலை யூஸ் பண்ணுற மாதிரி பத்து மணி நேரம் இருபது மணி நேரத்துக்கான பேட்டரி லைஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எடிட்டிங்க்கு ஒரு நல்ல லேப்டாப்பாக இருக்கும். ஸோ இதையும் லான்ச் பண்ண போகிறாங்க. அடுத்து ஐஃபோனோட ஐஃபோன் சிக்ஸ்டீன். ஆமாங்க, ஐஃபோன் சிக்ஸ்டீன் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஸோ இப்போ மலையில் போகிற மாதிரியான ஐஃபோன் சிக்ஸ்டீனுக்கான ஒரு வீடியோ வந்திருக்கு. இந்த மாதிரி தான் ஐஃபோன் சிக்ஸ்டீன் இருக்க போகுதுங்க. அதே மாதிரி ஐஃபோனோட ஹையர் வேரியண்டான மேக்ஸில் ஒரு டைட்டானியம் வேரியன்ட் வரப்போகுது. அது இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற லீக்ஸும் வந்திருக்கு. ஸோ ஐஃபோன் பற்றி அடுத்தடுத்த லீக்ஸ் வந்துட்டே இருக்கு. சீக்கிரமா, அதாவது ஒன்பதாம் தேதி வர ஒன்பதாம் தேதி இந்த மொபைல்லாம் லான்ச் ஆக போகுது. பொறுத்து இருந்து பார்ப்போம். அவ்வளோதான் இன்னைக்கான அப்டேட்ஸ்ங்க. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா என்ன பிடிக்கல, என்ன சேஞ்ச் பண்ணணும், என்ன மாற்றணும், உங்களோட கருத்துக்கள் எதுவானாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன்.